ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் மற்றும் குக் வித் கோமாளி அப்டேட் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கோடைய ஹைலைட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்த டாபிக் பற்றி பேசுவோம். ஸோ முதல் டாபிக் அது இது எது ஷோ பற்றின முழு தொகுப்பு, அதை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுலேயும் குறிப்பாக எப்பயுமே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் பொழுது கண்டஸ்டன்ஸுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி கொடுப்பாங்க. ஆனால் பிக் பாஸ் வந்து அது இது ஷோவில் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதுவும் தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அர்ச்சனாவுக்கு, கூல் சுரேஷுக்கு மற்றும் மணி மாஸ்டர் அவர்களுக்கு 3 பேருக்கும் சேர்ந்து வேறு லெவலில் பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காப்புல. அது என்ன, என்னடா அது புது கான்செப்ட் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, அது இது ஷோவில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியை பற்றி செஃப்பான மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள், அதாவது அந்த ஷோவுடைய ஜட்ஜாக வரப்போகும் ஒரு நபர், இந்த ஷோ எப்படி உருவாகிட்டு இருக்கு, என்ன மாதிரி வந்து பேட்டர்னில் போக போகுது, எப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத பற்றி தகவல் தெரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செஃப் பத் அவர்களை நிறைய பேர் வந்து வாங்கோ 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 வாங்குறதுக்கு வாங்கோ அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. யார் யாரெல்லாம் கூப்பிட்டா அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து இந்த பிக் பாஸ் அப்படின்ற நாட் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே வெளியே வரும் பொழுது எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து நான் இந்த அளவுக்கு செட்டில் ஆகிட்டேன், நான் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஒருத்தன் போயிட்டான்டா நம்ம பின்னாடியே வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதாவது அந்த நட்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை தாண்டி எங்கேயாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்காது. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்குள்ளே என்னென்னமோ நடந்துச்சு. இவ்வளோ பேர் நட்பாக இருக்காங்களே, we are the boys கேங்குன்னாங்க, அந்த 5 பேரும் இப்போ பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேங்கும் உள்ள ஒன்று ஃபார்ம் ஆகுது அப்படின்னா வெளியே வந்து அது அப்படியே போயிடும். உதாரணத்துக்கு இப்போ டீம் பி அப்படிங்கிறப்ப மணி, அர்ச்சனா, அப்புறம் வந்து நம்ம விஷ்ணு, தினேஷ் அவர்கள் எல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்காங்க ஒன்றா அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரில. ஆனால் அதே மீறி பாவனி அமீர் வந்து இது வரைக்கும் வந்து ஸ்டாண்ட் பண்ணுது கரெக்டாக. அந்த மாதிரி ஐஸ்வர்யா தத்தா அண்ட் யாஷிகா அவங்க 2 பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்டாண்ட் பண்ணுது. அந்த மாதிரியே இந்த புள்ளி கேங் அப்படின்ற இந்த ஒரு கேங் ஒன்று இருக்குல்ல நம்ம பிக் பாஸில், உங்களுக்கே தெரியாததா? அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புள்ளி கேங்குன்னு என்னன்னு சொல்லிட்டு போடா, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நாங்கள் வந்து விட்டு கொடுக்காம இருப்போம் அப்படின்றதுக்காக அந்த 5 பேர் அவங்களுடைய ஒற்றுமையை வந்து இன்னமும் வந்து காட்டி கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப மிச்சவங்களுக்கெல்லாம் பார்க்குறப்ப பரவாயில்லப்பா, அட்லீஸ்ட் இதுங்க அந்த 4 பேருக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து மணி மணி என்னையா அவன் மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ டொராண்டோவில் போய் டொராண்டோங்கிற சாங் ரீல் போட்டாலும் பரவாயில்ல, உள்ளே போய் மாவனை எல்லாத்தையும் வந்து வச்சு செஞ்சுருக்காப்புல. ப்ளஸ் கனடாவை அதிர வைக்கிறார் அப்படிங்கிறது தான் சம்பவமாக பண்ணிகிட்டு இருக்காப்புல. மாறி மாறி டான்ஸ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஊர் சுற்றுறது, ஒரு பக்கம் வந்து அது சொல்லிக் கொடுக்குறது, ஒரு பக்கம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மணி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து பூர்ணிமா ஏமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து சில மூவி அப்டேட்ஸ் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது இது எது ஷோவில் பிக் பாஸ் வந்து என்ன அதிர்ச்சி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது பிக் பாஸ் குரல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் மட்டும்தான் ஒலிக்கும். அது வேறு எந்த நிகழ்ச்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இந்த வட்டம் வந்து அர்ச்சனாவுக்கும் மணிக்கும் கூல் சுரேஷுக்கும் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சது. எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகிட்டாங்க பிக் பாஸ் வாய்ஸை கேட்டு. Welcome back அப்படின்னு சொன்ன உடனே வேற லெவலில் அர்ச்சனாலாம் வந்து அப்படியே கதறாங்க. இந்த சைடு மணிலாம் வந்து என்ன தலைவா தலை நீங்களா அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து நம்ம கூல் சுரேஷ் என்ன வேற லெவலில் அப்பா என்னப்பா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து குதூகலமாயிட்டார். சரி, ஷோவில் அப்படி என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் ஒரு 3 ரவுண்டுங்க. ஆக்சுவலாக கூல் சுரேஷ் வந்து வின் பண்ணிட்டாரு. அந்த 3 ரவுண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து குரூப்பில் டூப்பு அப்படின்ற மாதிரி எப்படியும் கண்டுபிடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி 3 பேரை வச்சு பண்ணாங்க. அதில் வந்து எல்லோரும் ஒரு லாக் பண்ணி அடுத்து ஒன்று மாற்றினாங்க. காஃபியை வச்சு சுற்றுறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஜூஸ் வச்சு சுற்றுறது, இந்த மாதிரி ஸ்டேபிளாக யார் வந்து சுற்றுறாங்க அப்படின்றத பார்த்து கணிக்கணும் அப்படின்ற மாதிரி. அதில் வந்து அர்ச்சனாவுக்கு கரெக்டாக ஒரு ஆன்சர் தான் இருந்தது. ஆனால் அவங்க வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கடுத்து அது தப்பாக போயிடுச்சு. அது கூல் சுரேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ் தான் வந்து லீடிங் ஆகி கடைசி வின் பண்ணார். இதில் என்ன ஹைலைட்னா அடுத்து வந்து சிரிச்சா போச்சு ரவுண்டு வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃபன் பண்ணுறதுக்கு விடிவி கணேஷ் வாய்ஸில் ஒருத்தர் வந்து பேசினாப்புல. அது மட்டும் இல்லாமல் நம்ம அமுதவாணன் வந்து வந்தார். அமுதவாணன் வந்து பட வாய்ப்பு எதுவும் கிடைக்கல போல, விஜய் டிவியில் என்ன சுற்றிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஸோ எஸ்ஜே சூர்யா மாதிரி கெட்ட போட்டு வந்தார். அதுக்கடுத்து ரீல் சுத்ரா, அப்புறம் நம்ம கோபிகா கோவிகா அப்படின்ற மாதிரி நம்ம விசித்ராவையும் ஜோவிகாவையும் கலாய்க்கிற மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணாங்க. அதுலேயும் வந்து 2 பேரும் சண்டை போடுவாங்களே, ஜோவிகா விசித்ரா அந்த இதை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஜோவிகா அடிக்கடி விழுவது இந்த மாதிரிலாம் வந்து. அப்புறம் மணி வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிட்டாப்புல. அதாவது மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டால் நம்ம தான் எதுவுமே தேவையில்லைங்க, நம்மக்கிட்ட வம்புழுக்கிறவங்க மட்டும் நம்ம முடிச்சு விட்றணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வரைக்கும் மணிக்கு வந்து டைட்டில் ரன்னருக்கான காரணம் என்ன அப்படின்னா மாயாவை கடைசி வரைக்குமே வந்து எதிரியாக தான் பார்த்தார். ஸோ அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு கான்வர்சேஷன் மட்டும்தான் நைட்டோட நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் மணியும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அது ஏதோ ஒரு பாசிட்டிவாக போகிற மாதிரி தெரியும். ஆனால் டக்குன்னு வந்து மணி சுதாரிச்சிருவான், ஐயோ வேணாண்டா அப்படின்ற மாதிரி. அதை தான் இங்கேயும் வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி பண்ணால் தான் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவருக்கு சக்ஸஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடு அர்ச்சனா நம்ம சொல்லியே ஆகணுங்க.
வேறு லெவல், சும்மா செம்ம அழகு, க்யூட்டு தான். ஸோ வந்து செய்கிறாங்க. ஜோவிக்கெல்லாம் வந்து இப்படி இப்படி பண்ணும்போது அந்த கேரக்டர், அதாவது இவங்க அப்படியே அமைதியாரடே அப்படின்ற மாதிரி காட்டுறதெல்லாம் வந்து செம செய்கை அப்படிங்கிறது தான். அதெல்லாம் மாசாக இருந்தது, தரமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கூல் சுரேஷ் வந்து லீடிங்கில் இருந்ததுனால அந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் அவர் வந்து ஜெயிச்சார் ஒரு கதவை திறந்து. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போச்சு. மற்றபடி கான்ட்ரவர்சி ஏதாவது இருந்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே இல்லைங்க. எப்படியாச்சும் இந்த சண்டே வந்து பெருசாகணும் அப்படின்றதற்காகவே ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த ரீல் சுத்ரா கூட வந்து வரும்பொழுது அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா என்ன மேம் அப்படின்ற மாதிரி கையெல்லாம் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து முடிச்சிட்டாங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு பேட்டர்ன்லேயும் வந்து அந்த ஷோ வந்து ஒரு த்ரில்லிங்காக கொஞ்சம் ஃபன்னாக தான் இருந்தது. நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. உங்களுக்கு ஏதாவது நல்லா சிரிக்கணும், எதையும் ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் நல்ல ஒரு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது இது எது பார்க்கலாம். இந்த இன்றைக்கி அந்த ஷோ பாருங்கள், சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா? அடுத்து குக் வித் கோமாளியில் மாடம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து புதுசாக வந்து ப்ரொடக்ஷன் டீம் வந்திருக்காங்க. ஷோ வந்து ஏப்ரல் மிட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஷோக்கான நிறையா ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வட்டம் வந்து எந்த ஷோலையும் பார்க்காத அளவுக்கு, இந்த 4 சீசனில் பார்க்காத அளவுக்கு 5வது சீசனில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு அதை பற்றிலாம் வந்து அடுத்தடுத்து நான் வீடியோக்களை பேசுகிறேன். பட் இருந்தாலும் இவ்வளோ தூரமாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்காக இழுத்துட்டு இருக்காங்க. லைக் இந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் ஒரு பக்கம் வந்து டிலே ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எல்லாமே இந்த பிக் பாஸில் நெகட்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பிக் பாஸ் கொண்டாட்டமே அதிகமாக தான் திறந்து கொஞ்சம் தள்ளி தான் ஆரம்பித்தாங்க. இன்னொன்று பிக் பாஸில் கான்ட்ரவர்சியாக இருக்கக்கூடிய பிரதீப்போடைய இன்டர்வியூ, பிரதீப் ஆண்டனி வந்து இன்டர்வியூ கொடுப்பாருன்றாங்க. அதையும் பிளாக் பண்ணிட்டு விஜய் டிவி வந்து செட்டில் பண்ணி மலர் பொக்கையை அனுப்பி வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த இஷ்யூ வந்து அப்படியே ஆகலை. ஸோ எல்லாத்தையும் அமுக்கி போட்டு அதுக்கடுத்து வந்து ப்ளசண்ட்டாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி குக் வித் கோமாளி பிளான் பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இவ்வளோ டிலே வந்து ஆயிருக்கு. நிறையா வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பும் இருந்தது. அதாவது இன்னொரு ஒருத்தவங்க வந்து வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பேசி முடிச்சு இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. ஆக மொத்தம் டிலே டிலே தான். அவ்வளோ தூரம் டிலே ஆனது அப்படிங்கிறது வந்து நிஜமாகவே என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் it's okay, delay ஆனாலும் நல்ல பெஸ்ட்டாக வந்து குக் வித் கோமாளி சீசன் இருக்கும் அப்படிங்கிறத நம்பலாம். அடுத்து மாயா, பூர்ணிமா, அப்புறம் வந்து ஜோவிகா, அக்ஷயா, சரவண விக்ரம், நிக்சன் இவங்களுக்குள்ளே இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வெளியே இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கான ப்ராஜெக்ட் சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. உதாரணத்துக்கு மாயா ஒரு தேட்டர் ப்ளே பண்ணாங்கன்னா எல்லாருமே ஸ்டேட்டஸ் போட்டு சப்போர்ட் பண்ணுறது. இப்போ ஜோவிகாவுக்கு ஒரு ஆடியோ லான்ச் வந்து நடந்துச்சு டீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அக்ஷயா அப்புறம் சரவண விக்ரம் நேராக போனது, பூர்ணிமாலாம் வந்து போஸ்ட் போட்டது, மாயாலாம் போஸ்ட் போட்டு நல்லா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சப்போர்ட் கொடுக்குறது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா பிக் பாஸில் நீங்கள் என்ன தான் உள்ளே இருந்து அந்த கேம் ஆட விடலாலும் வெளியே வந்தாச்சும் அட்லீஸ்ட் வந்து மாயா வந்து அதை சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓகே தான், நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுது. ஸோ இதே மாதிரி எவ்வளோ தூரம் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். ஸோ இது ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்கு. ஆஃப்டர் பிக் பாஸில் எல்லாரும் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறதோட அவன் செட்டில் ஆகிறவன் வந்து பார்த்தோன்னா இன்னொருத்தனை தூக்கி நிட்டாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மணி மணி பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஸ்டேஜில் பண்ணிட்டார். ஏன்னா 7ஆம் தேதி பண்ணுற பெர்ஃபார்மன்ஸு அவர் பண்ணிட்டார். ஸோ பயங்கரமான கூட்டங்க. அந்த டான்ஸ் ஸ்கூல் வந்து அவர் கற்றுக் கொடுத்து அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் வந்து செமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த ஒரு கிரேஸ் இருக்குல்ல, அதாவது ரன்னர் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட என்னப்பா அப்படின்ற மாதிரி இல்லாமல் இங்கேயே கலக்காமல் அங்கேயும் போய் கலக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். அடுத்து பூர்ணிமாவுடைய போஸ்ட்டுங்க. பூர்ணிமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே அவங்க முதல் ஒழுங்காக இருக்கணும். நம்மளுடைய அழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தமாக இருக்கணும். அதை விட்டு நான் லவ் வந்து ஒன்று லவ் பண்ணி எல்லாத்துக்கும் லவ் கொடு அப்படின்ற மாதிரி சொன்ன, நீ அதெல்லாம் ஏதாவது பண்ணியா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னத்தை அப்படி கிழிச்சிட்ட, நீ ஒன்றும் பண்ணவே மாட்டே, நீ ஏன் சும்மா வந்து பார்த்தோன்னா ரெட் கார்டை கொடுத்து ஒருத்தனை லைஃப் அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதே தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் தனுஷ் கூட ஒரு படம் இருக்குன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி வரேன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் ஆர்டிஸ்ட்டாக பண்ண போகிறேன்றாங்க, இன்னொரு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு படமாக கமிட் ஆயிருக்குன்றாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா லைம் லைட்டில் இருக்கிறதுக்காக என்னத்தையாவது ஒரு போஸ்ட்டை போட்டு நம்மளும் வந்து இருக்கோம் அப்படின்றத பூர்ணிமா காட்டுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சுவாரஸ்யமாக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.